செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு திருப்போரூர் செல்லும் கூட்டுச்சாலையில் ஊனமற்ற மூதாட்டி ஒருவர் குப்பைகளில் கிடக்கும் பிளாஸ்டிக் பொருட்களை எடுத்துக்கொண்டு சாலையை கடந்து செல்லும் காட்சி அப்பகுதியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. வயிற்று பிழைப்புக்காக இந்த வயதிலேயே இதுபோன்ற பிளாஸ்டிக் பொறுக்கி விற்பனை செய்து வருவது, அதுவும் அதிக வாகனங்கள் செல்லும் இடங்களில் சுமைகளை தூக்கிக் கொண்டு ஊனமற்ற நிலையில் சாலையை கடந்து சென்றதை பார்த்த பொதுமக்கள் அவர் தூக்கி சென்ற சுமைகளை பிளாஸ்டிக் பொருட்களை வாங்கி சென்று சாலையின் ஓரத்தில் வைத்துள்ளனர். இது அனைவரையும் அந்த பகுதியில் சிறிது நேரம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. வயதான ஊனமற்ற மூதாட்டிகளுக்கு இதனை கருத்தில் கொண்டு அரசு உண்ணும் உணவுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பது பொதுமக்கள் கோரிக்கையாக இருக்கிறது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.